தஞ்சை பெரிய கோவில் சோழ வம்சத்தின் தலை சிறந்த மன்னனான ராஜராஜ சோழனால் கட்டப்பட்ட அற்புதமான நினைவு சின்னமாகும். இது கிபி 985 மற்றும் 1014 ஆண்டுகளுக்கு இடையில் கட்டப்பட்டது. இது கிபி 1010இல் நிறைவடைந்தது. இக்கோயில் பெரிய கோயில், ராஜராஜேஸ்வரம் கோயில் அல்லது பெருவுடையார் கோயில் என்று அழைக்கப்படுகிறது. சோழர் கால கட்டிடக் கலைஞர்கள் மற்றும் கைவினைஞர்கள் குறிப்பாக கனமான கற்களைக் கொண்டு 208 அடி உயரமான விமானத்தை நிறைவேற்றுவதற்கான நிபுணத்துவத்தை மேம்படுத்தினர். கோபுரம் உயரமாக இருந்தபோதிலும் கோபுரத்தின் நிழல் தரையில் படவில்லை. இது பார்வையாளர்களை ஆச்சரியத்தில் ஆழ்த்துகிறது. இந்த ஒளியியல் மாயையானது கோயிலின் கட்டமைப்பின் தனித்துவமான வடிவமைப்பிற்கு காரணம். அங்கு கற்களின் ஏற்பாடு ஒரு தனித்துவமான நிழல் உருவாவதைத் தடுக்கிறது. சோழர்கள் 80 டன் கிரானைட் தூக்கி, இருப்பினும் பெரிய கிரானைட் கற்களை நகர்த்தவும் உயர்த்தவும் அவர்கள் சரவுகள், புள்ளிகள் மற்றும் நெம்புகோல்களின் கலவையை பயன்படுத்தியதாக நம்பப்படுகிறது. தஞ்சை பிரகதீஸ்வரர் கோயில் பண்டைய இந்தியப் பொறியியலின் அற்புதம். மேலும் அதன் கோபுரத்னதின் நுழைவாயில் கோபுரம் கட்டுமானம் சிறப்பாக உள்ளது.